வணக்கங்க. ஃபெஸ்டிவல் சீசனுங்கிறதுனால வீட்டில் பிரியாணி செய்யணும் அப்படின்னு நினச்சா நான்வெஜ் வாங்க மாட்டோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு veg briyani செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஒரு கப் கொண்டக்கடலையை இந்த மாதிரி நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போது அதுக்கு இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். மூணே மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ரெண்டு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு நாலு கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் ஒரு குக்கரில் எண்ணெய் பாதி நெய் பாதி ஊற்றிக்க போகிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை, சோம்பு, கல்பாசி அதை போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. அரைகுறையாக வதங்கினா பிரியாணி நல்லா இருக்காது. அதனால் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பாதியை நான் பிரியாணிக்கு சேர்த்துக்க போகிறேன். மீதியை நான் அப்புறமா கு குருமாக்கு சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா நல்லா கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து சேர்த்துக்கலாம். புதினா நல்லா இஞ்சி பூண்டோடு சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வர வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும்.
லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக் பீஸில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு சேர்க்கும்போது கவனமாக சேர்க்கணுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அது உங்கள் த காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் எடுத்து சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்ந்து வதங்கணும் வதங்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கொண்டைக்கடலையில் பாதி எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு மூடியை இந்த மாதிரி லைட்டாக மூடி வைக்கலாங்க. ஆவி பிடிச்சி வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியிலேருந்து தண்ணியை இருத்து ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதேமாதிரி லைட்டாக மூடி வச்சு கொதி வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போ நல்லாவே குக்கர் மூடியை மூடி விசில் போட்டு விட்டுறலாம். மூணு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க.
இது கொஞ்சம் பழைய பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால நான் ரெண்டுக்கு நாலு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் குறைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம குருமாக்கு தேங்காய் அரைக்கலாம். தேங்காய் தேவையான அளவு, கொஞ்சமாக கசகசா, அப்புறம் நம்ம வேக வச்ச கொண்டைக்கடலையிலேருந்து கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாங்க. அப்போ தான் குழம்பு திக்காக இருக்கும். எண்ணெயில் கல்பாசி போட்டு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதுதான் கல்பாசி. நம்ம மீதி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கலாங்க. பச்சை வாசனை அடித்தாக்க குழம்பே நல்லா இருக்காது. அதனால் நல்லா வதங்கட்டும். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சாரி தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கொதிக்க விட்டோம்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மீதி இருக்கிற கொண்டக்கடலையை அதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு ப பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொத்தமல்லி தாராளமாக போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சன்னா குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க. எப்போவுமே பிரியாணி இந்த மாதிரி அடியிலேருந்து கரண்டியை விட்டு தான் எடுக்கணும். அப்போ தான் உடையாமல் வரும். பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால கண்ணா பின்னான்னு போட்டு எடுத்தோம்னாக்க உடஞ்சிரும். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.